இன்னைக்கு ரோட்டில் ஒரு மனுஷனை பார்த்தேன். அவருக்கு ஒரு கால் இல்லை. ஃபுட் டெலிவரி கொடுக்கக்கூடிய ஒரு ஜெஸ்ஸியோட அடுத்த ஆர்டருக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தார். ஒரு கால் இல்லை அப்படிங்கிற விஷயத்தை பார்த்து வருத்தப்படுறதா, இல்லை அவர்கிட்ட இருந்த அந்த தைரியத்தை பார்த்து தன்னம்பிக்கை வளர்த்துக்கிறதா அப்படின்னு மிகப்பெரிய ஆச்சரியமாக இருந்தது. நம்ம வாழ்க்கையில் வலியோ துன்பமோ அப்படின்னு என்ன விஷயம் வந்தாலும் அசந்து போய் உட்காந்துடுறோம். ஒரு கால் இல்லாமல் உலகத்தோட நெருக்கடிக்கு முன்னாடி நிமிர்ந்து நின்ன மாதிரி இருந்தது. அவருக்கு வலி இல்லையா? நிச்சயமா இருக்கும். அந்த வலி அவரை பெருசா பாதிக்கல, வேலை செய்ய விடாம தடுக்கல. நமக்கு கடவுள் முழு உடம்பையும் கொடுத்துருக்கான். ஒரு சின்ன பிரச்சனையா இருந்தாலும் சரி, பெரிய பிரச்சனையா இருந்தாலும் சரி, நம்ம ஏதாவது ஒரு காரணத்தை காட்டி ஒதுக்கிடுறோம். அவர் அந்த இடத்துல சுமந்து நின்னது ஏதோ ஜெஸ்ஸியை போட்டுக்கிட்டு உணவு பைய மட்டும் இல்லை, வாழ்க்கையோட கஷ்டம், வாழ்றதுக்கான தைரியம், இது ரெண்டையும் ஒரே சமயத்துல சுமந்து நின்னார். நான் அவரை பார்த்தப்ப ஒன்னே ஒன்று தான் புரிஞ்சுது, தன்னோட வேதனையை எவன் சமாளிக்கிறானோ அவன் தான் ஜெயிக்கிறான். இரக்கம் இல்லை, இங்கே முயற்சி தான் தேவை. அவரோட ஓட்டத்துல ஒரு கால் இல்லாமல் இருந்தாலும் அவரோட மனசு நாலு பேரோட மனசை விட வலிமை மிக்கது. உணர்ந்து பாருங்க, நம்மிடம் வாய்ப்புகள் அதிகம், ஆனால் முயற்சி குறைவு. அவரிடம் வாய்ப்புகள் குறைவு, ஆனால் முயற்சி அதிகம்.